பிரமிக்க வைக்கும். திருமலை திருப்பதி ஏழுமலையான் முழு வரலாறு. சீனிவாசனின் கதை பகுதி 5 தொடர்கிறது. சீனிவாசன் காட்டுக்குள் சென்று சிங்கம், புலி முதலானவற்றைக் கொன்று குவித்தார். யானைகளை விரட்டியடித்தார். முள்ளம்பன்றிகள் அவரது முழக்கம் கேட்டு மூலைக்கொன்றாக சிதறி ஓடின. அப்போது ஒரு யானை அவரை போக்கு காட்டி காட்டுக்குள் இழுத்துச் சென்றது. எவ்வளவு வேகமாகச் சென்றாலும் அந்த யானையை பிடிக்கவோ அம்பு விடவோ சீனிவாசனால் முடியவில்லை. அது வெள்ளை நிறத்தில் இருந்தது. அதை பிடித்தே தீருவதென கங்கணம் கட்டிய சீனிவாசன் பிரம்மாவை நினைத்தார். பிரம்மா பணிவுடன் அவர் முன் வந்து நின்றார். அவரது தேவையை அறிந்து பறக்கும் வெள்ளைக் குதிரை ஒன்றைக் கொடுத்தார். அதன் மீதேறிச் சென்ற சீனிவாசன் யானையை கண நேரத்தில் மடக்கிவிட்டார். அந்த யானை இந்திரனுக்குரியது. அதன் பெயர் ஐராவதம். சீனிவாசனின் தரிசனம் தனக்கு வேண்டும், அதுவும் நீண்ட நேரம் வேண்டும் என நினைத்து அந்த யானை அவரை இவ்வாறு போக்கு காட்டி இழுத்தடித்தது. அது தன் முன்னால் வந்து நின்ற சீனிவாசனை மண்டியிட்டு வணங்கியது. அதற்கு அருள் செய்தார் சீனிவாசன். பின்னர் அந்த யானை மறைந்துவிட்டது. அது மட்டுமல்ல, அந்த யானை காரணத்துடன் தான் அங்கே அவரை இழுத்து வந்தது. தான் ஏறி வந்த குதிரைக்கு அருகில் இருந்து ஒரு குளத்தில் தண்ணீர் காட்டிய சீனிவாசன் தானும் தாகம் தணித்து மர நிழலில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது எங்கிருந்தோ இனிய கானம் ஒன்று கேட்டது. அது ஒரு பெண்ணின் குரல். ஆஹா, குரலே இப்படி என்றால் அந்தப் பெண் அதிரூப லாவண்யத்துடன் இருப்பாளோ? அவளை பார்த்தாக வேண்டுமே என தனக்குள் சொல்லியபடியே குரல் வந்த திசை நோக்கி கவனித்தார் சீனிவாசன். அவள் பாடும்போது இன்னும் பல பெண்கள் சிரிப்பை சிதறவிட்டபடியே அவளுடன் பேசுவது தெரிந்தது. அவர்களின் குரல் அவர் தங்கியிருந்த அரசமரத்தை நெருங்கியது. ஆனால் பல பேரழகு பெண்கள் புடைசூழ நடுவிலே தேவலோகத்து ரம்பை, ஊர்வசி, திலோத்துமை இவர்களின் ஒட்டுமொத்த அழகையும் ஒன்றாக கோர்த்தது போன்ற பிரகாச முகத்துடன் ஒரு பெண் பாடியபடியே வந்து கொண்டிருந்தாள். சீனிவாசன் அசந்து விட்டார். அழகென்ற சொல்லே இல்லாதவர்களிடையே கூட கண்டதும் காதல் உருவாகிவிடுகிறது. இவளோ பேரழகு பெட்டகம். சீனிவாசன் அவள் மீது காதல் கொண்டு விட்டார். அவர் தைரியமாக அவர்கள் முன் சென்றார். அவரை பத்மாவதியும் தோழிகளும் கவனித்துவிட்டனர். யாருமே நுழைய முடியாத என் தந்தை ஆகாசராஜனால் தடை விதிக்கப்பட்ட காட்டுப்பகுதிக்குள் வந்துள்ள இவர் யார் என்று விசாரித்து வாருங்கள் என தோழிகளுக்கு உத்தரவிட்டாள். அந்த சொப்பன சுந்தரிகள் அனைவரும் சீனிவாசனை நோக்கி வந்தனர். ஏலியார், இங்கே எதற்காக வந்தாய்? இது எங்களைத் தவிர பிறர் நுழைய தடை செய்யப்பட்ட இடமாக எங்கள் மகாராஜாவால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உம்மைப் பற்றி விசாரிக்கச் சொல்லி அதோ அங்கே நிற்கும் எங்கள் இளவரசியாரின் உத்தரவு. உம் பதில் சொல்லும் என மிரட்டும் தொனியில் கேட்டனர். லோகநாயகனை மனிதர்கள் புரிந்து கொள்வதே இல்லை. கடவுள் என்றாலும் மானிட வடிவில் வந்துள்ளவனை அந்தச் சாதாரண பெண்கள் புரிந்து கொள்ளாமல் கேட்டார்கள். சீனிவாசன் பதில் சொன்னார். நான் யார் என்று எனக்குத் தெரியாது. நான் ஒரு தனி ஆள். எனக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. இருப்பிடம் மட்டும் தெரியும். நான் சேஷாசலத்தில் குடியிருக்கிறேன் என்று பதிலளித்தார் சீனிவாசன். பத்மாவதியின் காதில் இந்த பதில் விழுந்தது. அவள் மகாலட்சுமியின் அவதாரமல்லவா? அவர் மீது அவள் இரக்கம் கொண்டாள். அவள் சீனிவாசனின் அருகில் வந்தாள். சீனிவாசன் மிகுந்த ஆவலுடன் அவளை பார்த்தான். பத்மாவதி அதை பொருட்படுத்தாமல், மகாபுருஷரே, உமக்கு பெற்றவர்கள் இல்லை என்கிறீர். இங்கே யாரும் வரக்கூடாது என்ற உத்தரவு இருக்கிறது. நீர் இங்கிருப்பது என் தந்தை ஆகாசராஜனுக்கும் தாய் தரணிதேவிக்கும் தெரிந்தால் உம்மை தண்டித்து விடுவார்கள். இங்கிருந்து போய்விடும் என எச்சரித்தாள். சீனிவாசனதை காது கொடுத்தே கேட்கவில்லை. அந்த அழகு சிற்பத்தை அங்குலம் அங்குலமாக ரசித்த அவர், பெண்ணே, அதெல்லாம் இருக்கட்டும். நான் சொல்வதைக் கேள். உன் கானம் என்னை ஈர்த்தது. அப்போதே நான் உன்னை அதிரூப சுந்தரி என நினைத்தேன். அதுவே நிஜமும் ஆயிற்று. உன் குரல் கேட்டவுடன் உன் மீது அன்பு பிறந்தது. உன் உருவம் கண்டதும் அது காதலாகிவிட்டது. உன்னை விட்டுச் செல்ல எனக்கு மனமே வரவில்லை. உன்னை இனி பிரியவும் மாட்டேன். உன்னை மனதார காதலிக்கிறேன். இனி வாழ்ந்தால் பத்மாவதியான உன்னோடுதான் என்றபடியே குறும்பு சிரிப்பு சிரித்தார் அந்த மாயவன். பத்மாவதிக்கு கடுமையான கோபம். பின்னே இருக்காதா? முன்பின் தெரியாதவன் எளிய தோற்றத்தில் இருக்கிறான். வேடனைப் போல் வில் அம்புடன் வந்துள்ளான். ஓர் வேடன் தன்னை காதலிப்பதாவது? அவளது கண்களில் அனல் கொப்பளித்தது. அது வார்த்தைகளாக வெடித்தது. ஏ முரடனே, நான் இந்நாட்டின் இளவரசி எனத் தெரிந்தும் இப்படி பேசினாயா? உடனே ஓடிவிடு. என் தந்தைக்கு இது தெரிந்தால் உன் உயிரைப் பறித்து விடுவார். பறவைகளையும் மிருகங்களையும் வேட்டையாடும் உனக்கு அவற்றின் புத்தி அப்படியே ஒட்டிக்கொண்டது போலும்.
வேடனும் ராஜகுமாரியும் எங்காவது ஒன்று சேர முடியுமா? புத்தி கெட்டவனே, ஓடிவிடு என கூச்சலிட்டாள். சீனிவாசன் அவளது பேச்சைக் கண்டு கொள்ளவே இல்லை. சற்றும் தயங்காமல் அவளை நெருங்கிய காதல் மொழி பேசினார். சுந்தரியே, இனி என் சொப்பனத்தில் உன்னைத் தவிர வேறு எந்தப் பெண்ணும் இடம்பெற துணிய மாட்டாள். மனதின் நினைவுகளே சொப்பனமாக வெளிப்படும். என் மனதின் ஆழத்திற்குள் சென்றுவிட்டு நீயே என் கண்களில் நிழலாடுவாய். உன்னிலும் உயர்ந்த அழகி இனி உலகில் பிறக்க முடியாது. நீயே எனக்கு மணவாட்டி. நான் அதை உறுதி செய்துவிட்டேன் என்றார். அவள் விலக விலக அவர் நெருங்கி நின்றே பதில் சொன்னார். அவரை விலக்குவதற்கு தோழிகள் எடுத்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. அவரிடமிருந்து தப்பிக்க நினைத்த பத்மாவதி தன் தோழிகளிடம் ஜாணை காட்ட, அதை புரிந்து கொண்ட அவர்கள் கற்களை எடுத்து சீனிவாசன் மீதும் அவர் வந்த குதிரையின் மீதும் வீசினர். அந்தக் குதிரை வலி தாங்காமல் தன் ஜீவனை விட்டது. சீனிவாசனின் நெற்றியிலிருந்தும் உடலில் இருந்தும் இரத்தம் கொட்டியது. அதனால் ஏற்பட்ட வலி அதிகமாக இருந்தாலும் காதலின் முன்னால் அதன் துன்பம் தெரியவில்லை. அதற்கு மேலும் அங்கு நிற்காமல் அவர் அங்கிருந்து வீட்டுக்குச் சென்று விட்டார். காயமடைந்து வீடு திரும்பிய மகனைக் கண்டு வகுளாதேவி கலங்கினாள். சீனிவாசா, இதென்ன கோலம்? ஏன் நடந்தே வருகிறாய்? குதிரையை எங்கே? வேட்டைக்குப் போன இடத்தில் விலங்குகள் அதனைக் கொன்றுவிட்டனவா? உனக்கும் விலங்குகளால் தீங்கு ஏற்பட்டதா? விலங்குகள் உன்னை தாக்கியிருந்தால் உடலில் சிராய்ப்புக் காயங்கள் இருக்க வேண்டுமே. இவை ஆழமாக ஏதோ குத்தியதால் ஏற்பட்ட காயங்களாக உள்ளதே. என்னாயிற்று என்றாள். சீனிவாசன் நடந்ததைச் சொன்னார். அம்மா, மன்னர் ஆகாசராஜரின் மகள் பத்மாவதியைக் காட்டில் சந்தித்தேன். அவளை பார்த்தவுடனேயே பூர்வஜன்ம நினைவு எனக்குள் வந்தது. ராமாவதாரம் எடுத்தபோது நான் சீதையுடன் காட்டுக்குச் சென்றேன். ராவண வதத்துக்காக சீதையைப் போலவே மற்றொரு மாயசீதையை உருவாக்கினார் அக்கினி பகவான். நிஜ சீதையை தன் மனைவி ஸ்வாகாதேவியின் பொறுப்பில் ஒப்படைத்துவிட்டு மாய சீதையான வேதவதியை ராவணன் கடத்திப் போகுமாறு செய்தார். ராவணவதம் முடிந்ததும் அவர் அவளை என்னிடம் அழைத்து வந்து அவளை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டார். நான் அந்த அவதாரத்தில் ஏகபத்தினி விரதம் ஏற்றிருந்ததால் அவளை சீனிவாசனாக அவதாரம் செய்யும் காலத்தில் மணப்பதாக உறுதி கொடுத்தேன். அந்த மாய சீதையே இப்போது பத்மாவதியாக வந்திருக்கிறாள். அவளை மணப்பதாக அளித்த உறுதிமொழியை நிறைவேற்றியாக வேண்டும் என்றார். வகுளாதேவி அவரிடம், மகனே, அவ்வாறே இருந்தாலும் கூட மன்னன் மகளாக பிறந்துவிட்ட அவளை நீ எப்படி சொந்தமாக்கிக் கொள்ள முடியும்? ஏணியில் ஏறி வானத்தின் உச்சியைத் தொட நினைப்பது போல் அறியாமையில் மூழ்கிக் கிடக்கிறாயே.
ஏழையான உன்னை ஆகாசராஜன் மனைவியாக ஏற்கவும் மாட்டான், பத்மாவதி ஒதுக்கத்தான் செய்வாள் என்று சொல்லி அந்தக் காதலை மறந்து விடும்படி புத்திமதியும் சொன்னாள். இதனிடையே அரண்மனை திரும்பிய பத்மாவதியின் மனம் ஏனோ நிலையில்லாமல் தவித்தது. பாவம் அந்த இளைஞன். அவன் அப்படி என்ன தவறு செய்துவிட்டான்? தன் காதலை என்னிடம் வெளிப்படுத்தினான். வேடனாயினும் அவன் அழகன். என் மனம் அவனிடம் சென்றுவிட்டது போல் தோன்றுகிறது. விலங்குகளை வேட்டையாட வந்தானா? அல்லது என் உள்ளத்தை வேட்டையாடிச் சென்றானா? அவனைச் சுற்றியே மனம் ஓடுகிறதே. அவனது குதிரையைக் கொன்று அவனையும் கல்லால் அடித்தேன். இரத்தம் சொட்டச் சொட்ட அவன் இல்லத்துக்குச் சென்றான். ஐயோ, வலி தாங்காமல் அழுவானோ? அவனது குடும்பத்தினர் என்னை நிந்திப்பார்களே. ஏன் என் மனம் அவனைச் சுற்றுகிறது? நிச்சயமாக நான் அவனது காதல் வலையில் சிக்கிவிட்டேன் என்றே கருதுகிறேன் என்றவள் மனதுக்குள் அவனை நினைத்தபடியே குமைந்தாள். அவளுக்கு தூக்கம் போனது. உணவுண்ண மனமில்லை. கண்கள் எங்கோ வெறித்து பார்த்துக் கொண்டிருந்தன. அப்பாவிடமும் அம்மாவிடமும் காதலைச் சொல்ல பயம். போயும் போயும் ஒரு வேடனை காதலிக்கிறேன் என்றா சொல்கிறாய் என்று பெற்றவர்கள் திட்டுவார்களே. இளைஞனே, நீ என் மனதைக் கொள்ளையடித்து போய்விட்டாயே. நீ எங்கிருக்கிறாயோ? உன் நினைவு என்னை வாட்டுகிறதே என ஏக்கத்துடன் புலம்பினாள். அவளது உடல் மெலிந்தது. உணவு உறக்கமின்றி தவித்த மகளைக் கண்டு பெற்றோர் கலங்கினர். அரண்மனை வைத்தியர்கள் பத்மாவதியை சோதித்தனர். பல மருந்துகளும் கொடுத்தாயிற்று. ஆனால் பத்மாவதி எழவில்லை. காட்டில் காத்து கருப்பைக் கண்டு பயந்திருப்பாளோ? உடனடியாக மந்திரவாதிகள் வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் செய்த முயற்சிகளும் வீணாயின. தாய் தரணிதேவி மகளின் நிலை கண்டு கண்ணீர் வடித்தாள். எல்லா கோயில்களிலும் மகள் குணமாக வேண்டி சிறப்பு பூஜை செய்தாள். ஓஹோம், பத்மாவதி எழவே இல்லை. உலகிலேயே தீர்க்க முடியாத வியாதி ஒன்று இருக்கிறதென்றால் அது காதல் வியாதிதான். பொல்லாத அந்த வியாதியின் பிடியில் சிக்கிய யார்தான் மீள முடியும்? இதே நிலைதான் வராக வனத்தில் தங்கியிருந்த சீனிவாசனுக்கும் ஏற்பட்டது. அவரும் படுக்கையில் புரண்டார். தவறு செய்துவிட்டோமே. வேடனின் வேடத்தில் சென்றால் எந்த பெண்தான் விரும்புவாள்? நாம் நம் சுயரூபத்தில் சென்றிருந்தால் அவள் நம்மை விரும்பியிருக்கக்கூடும். தப்பு செய்து விட்டோமே என புலம்பினார். மகனின் நிலை கண்ட தாய், சீனிவாசா, கவலைப்படாதே, நான் ஆகாசராஜனிடம் செல்கிறேன். பத்மாவதியை பெண் கேட்கிறேன். இருவருக்கும் நிச்சயம் திருமணமாகும்.
அமைதியாக இரு என்று சொல்லி அரண்மனை நோக்கி புறப்பட்டாள். தாய் பெண் கேட்டுச் சென்றாலும் மனம் பொறுக்காத சீனிவாசன் பத்மாவதியை அப்போதே பார்த்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலும் அவளிடம் திருமண உந்துதலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் குறி சொல்லும் குரத்தியின் வேடமிட்டார். சிவப்பு நிற புடவையைக் கட்டிக்கொண்டார். கைகளில் பச்சை குத்திக் கொண்டார். கண்களில் மை தீட்டியாயிற்று. நெற்றியில் பெரிய குங்குமப் பொட்டு. இடுப்பில் ஒரு கூடை, கையில் மந்திரக்கோல் ஏந்தி புறப்பட்டார். அந்த மாயவன் கிளம்பிவிட்டான். அந்தக் குரத்தி குறி பார்க்கலையோ குறி என்று கூவிக்கொண்டே நாராயணபுரத்தின் வீதிகளில் திரிந்தாள். அரண்மனை உப்பரிகையில் மகளின் நிலை குறித்து கவலையோடு நின்று கொண்டிருந்த ஆகாசராஜனின் மனைவி தரணிதேவியின் கண்களில் அவள் பட்டாள். மகளின் இந்த நிலைக்கு என்ன காரணம் என குறி சொல்பவள் மூலம் தெரிந்து கொள்வோமே என்று அவளை அழைத்து வரச் சொல்லி ஏவலர்களிடம் சொன்னாள். தரணிதேவி மகளின் நிலையறிய குறி சொல்பவளைக் கூப்பிட்டாள். குறி சொல்லும் வேடத்தில் வந்த சீனிவாசன் ராணிக்கு வணக்கம் செலுத்தினார். பெண்ணே, என் மகள் படுத்த படுக்கையாகக் கிடக்கிறாள். என்ன நோய் என்றே புரியவில்லை. இதற்குக் காரணம் என்ன? இவளது எதிர்காலம் பற்றி சொல்லு என்றாள். மகாராணியிடம் குறி சொல்பவள், அம்மா, உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன், கேளுங்கள் என்று கணபதி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, குமாரசுவாமியாகிய முருகக் கடவுள், சரஸ்வதி, lakshmi, கனகதுர்கா, வீரபத்திரர், அஷ்டதிக் பாலகர்கள், வனதேவதைகளை குறித்து வணங்கிப் பாடி, இவர்கள் மீது ஆணையாக நான் சொல்வதெல்லாம் உண்மை எனச் சொல்லி விஷயத்துக்கு வந்தாள். பத்மாவதியை அழைத்த அவள், இளவரசி, நீங்கள் உங்கள் மனதில் கொண்டுள்ள எண்ணம் எனக்கு விளங்கிவிட்டது. சில நாட்களுக்கு முன்பு காட்டில் நீங்கள் நீலமேகவண்ணன் ஒருவனை பார்த்திருக்கிறீர்கள். அவன் தன் மனதை எங்களிடம் கொடுத்துவிட்டு உங்கள் மனதை பறித்துக் கொண்டு போய்விட்டான். அவன் நினைவு இப்போது வாட்டுகிறது. அவனே உங்கள் மணாளனாக வேண்டும் என்பதே உங்கள் எண்ணம். உங்கள் கையில்தான் கல்யாண ரேகை ஓடுகிறதே. பிறகு யார் அதை தடுக்க முடியும்? எத்தனை கோடி தேவர்கள் தடுத்தாலும் உங்களுக்கும் வேடனாக வந்தானே, அந்த வாலிபனுக்கும் திருமணம் நடந்தே தீரும். இதற்காக மனம் வருந்த வேண்டாம். நான் சொன்ன வாலிபன் இவன்தானா என பாருங்கள் என்றவள் தன் மந்திரக்கோலை கூடைக்குள் ஒரு சுழற்று சுழற்றினாள். கூடைக்குள் பத்மாவதியும் தரணிதேவியும் பார்த்தனர். காட்டுக்குள் வேடனாக வந்த சீனிவாசனின் அழகு முகம் தெரிந்தது.
அவன் இவர்களைப் பார்த்து சிரித்தான். அந்த மந்திரச் சிரிப்பில் சொக்கிப் போனாள் பத்மாவதி. விஷயம் அம்மாவுக்கு தெரிந்து விட்டதே என்று பயம் ஒரு புறம், வெட்கம் ஒரு புறம் தனது அறைக்குள் ஓடிவிட்டாள். பின்னர் குரத்தி ராணியிடம், அம்மா, இந்த வாலிபனே உங்கள் மகளுக்கு மணாளாவான். இதைத் தடுக்க தங்களாலும் ஆகாசராஜ மகாராஜாவாலும் எக்காரணம் கொண்டும் முடியாது. தாங்கள் பரிசு கொடுங்கள், நான் புறப்படுகிறேன் என்றாள். அவளுக்கு பொன்னாபரணங்கள் பல கொடுத்து அனுப்பிய தரணி தேவியை கவலை குடைய ஆரம்பித்துவிட்டது. மகளிடம் இது பற்றி கேட்டு கண்டித்தாள். தாயே, குரத்தி சொன்னது முற்றிலும் உண்மை. வாழ்ந்தால் அந்த அழகிய இளைஞனுடன் தான் வாழ்வேன். சூரியனும் சந்திரரின் பாதையில் கூட மாற்றம் ஏற்படலாம். ஆனால் அவரை மணப்பதென்ற என் நிலைப்பாட்டில் எந்த மாறுதலுமில்லை. அவர் யாரென விசாரித்து திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றாள். ஒரு வேடனுக்கு தன் மகளைக் கொடுப்பதாவது? பரம ஏழையான அவன் தன் மகளைத் திருமணம் செய்தால் நம்மை யாராவது மதிப்பார்களா? பத்மாவதிக்கு திருமணம் என அறிவித்துவிட்டால் எல்லா தேசத்து இளவரசர்களும் ஓடி வந்து விடுவார்களே. அவர்களில் உயர்ந்த ஒருவனை தேர்ந்தெடுக்காமல் இவனுக்கு பெண்ணைக் கொடுப்பதாவது? அவள் குழப்பத்துடன் கணவரின் அறைக்குச் சென்றாள். தங்கள் மகள் ஒரு வேடனை காதலிக்கிறாள் என்ற விஷயத்தை அவனது காதிலும் போட்டாள். ஆகாசராஜன் சிரித்தான். தரணி, உனக்கென்ன பைத்தியமா? நம் செல்வமகளை சாதாரணமான ஒருவனால் எப்படி திருமணம் செய்ய இயலும்? அன்றொரு நாள் நாரத மகரிஷி நம் அரண்மனைக்கு வந்தார். அந்த ஸ்ரீமன் நாராயணனே அவளை திருமணம் செய்வார் என்றல்லவா வாழ்த்திச் சென்றார். நாரத மகரிஷியின் வாக்கு எப்படி பொய்யாகும்? நீ மனதை அலட்டாதே. நம் மகளுக்கு வந்திருப்பது பருவகால நோய் என்பது அறிந்த ஒன்றுதானே. நாமும் அந்த வயதைக் கடந்துதானே வந்துள்ளோம் என்றான். இவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது காவலன் வந்து நின்றான். அரசே, தங்களைக் காண ஒரு அம்மையார் வந்திருக்கிறார். அவரது முகத்தில் நிறைந்த தேஜஸ் காணப்படுகிறது. கானகத்தில் வசிப்பவர் என்று அனுமானிக்கிறேன். துறவியும் இல்லத்தரசியும் கலந்த நிலையிலுள்ளவர். அவரை அனுப்பி வைக்கட்டுமா என்றான். வரச்சொல் என்று ஆகாசராஜன் உத்தரவிட்டதும் தரணிதேவியும் அவனுடன் சென்று யார் வந்திருக்கிறார்கள் என பார்க்கச் சென்றாள். சேஷாசல மலையில் இருந்து கிளம்பிய சீனிவாசனின் தாய் வகுளாதேவிதான் அவள். அந்த மாதரசியை மன்னரும் ராணியும் வரவேற்றனர்.
அவரை ஆசனத்தில் அமர்த்தி உபசரித்து, தாயே, தாங்கள் யார்? இந்தச் சிறியனைக் காண வந்த நோக்கம் என்ன? தங்களை பார்த்தால் பெரிய தபஸ்வி போல் தெரிகிறது. நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றான். மலர்ந்த முகத்துடனும் புன்சிரிப்புடனும் ஆகாசராஜனையும் தரணி தேவியையும் வாழ்த்திய அந்த நடுத்தர வயது பெண்மணி, ஆகாசராஜா, நான் பெண் கேட்டு வந்துள்ளேன் என்றாள். பெண்ணா? யாருக்கு யார் பெண்ணை கேட்டு வந்துள்ளீர்கள் என்ற ஆகாசராஜனிடம், மகனே, என் மகன் சீனிவாசன். அவன் உன் மகளைக் காதலிக்கிறான். உன் மகள் நினைவாகவே இருக்கிறான். சகல வசதிகளும் பொருந்திய அவனை விட்டு செல்வம் தற்காலிகமாக விலகியிருக்கிறது. தரித்திரனாயினும் மிகுந்த தேஜஸ் உடையவன். இன்னொரு முக்கிய விஷயம், அவன் ஸ்ரீமன் நாராயணனின் அம்சம் என்றாள். தங்களுக்கு வரப்போகும் மருமகன் அந்த ஸ்ரீமன் நாராயணனே என நாரதர் மூலமாக வாக்கு கேட்டிருந்ததும் குரத்தி சொன்ன குறியும் இப்போது இந்த அம்மையார் கேட்டதும் சரியாக இருக்கவே ஆகாசராஜன் தம்பதியர் மகிழ்ந்தனர். தன் மகன் தரித்திரன் என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டது அவர்களுக்கு இன்னும் பிடித்திருந்தது. இருப்பினும் பெண்ணைக் கட்டிக் கொடுப்பவர்கள் யாரோ ஒருத்தி வந்து கேட்க மாப்பிள்ளையை பற்றி விசாரிக்காமல் கொடுத்து விடுவார்களா என்ன? ஆகாசராஜன் அந்த அம்மையாரிடம், அம்மையே, நாங்கள் பெண்ணை பெற்றவர்கள். எங்கள் குல குருவிடம் ஆலோசனை கேட்டு அதன் பிறகு தங்களுக்கு முடிவைச் சொல்கிறோம் என்றான். அவ்வாறே ஆகட்டும். அவசரமில்லை, நீங்கள் பெண்ணை பெற்றவர்கள். கலந்தாலோசித்து செய்யுங்கள். ஆனால் உங்கள் பெண் ஸ்ரீமன் நாராயணனுடன் வாழப்போகிறாள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்ற வகுலாதேவி அவர்களிடம் விடைபெற்றாள். வாசல் வரை வந்து அவளை வழியனுப்பிய ஆகாசராஜன் தம்பதியர் தங்கள் குலகுருவாகிய சுகயோகியை ஆலோசனை செய்ய முடிவெடுத்தனர். ஆகாசராஜன் தன் தம்பியான தொண்டைமானிடம் சுகயோகியை அழைத்து வரும்படி சொன்னான். அவனும் ஆசிரமம் சென்று தக்க மரியாதைகளுடன் அவரை அழைத்து வந்தான். அவருக்கு பாத பூஜை செய்த ஆகாசராஜன், தவசீலரே, எங்கள் குலத்தின் விடிவிளக்கே, ஆதிவராக க்ஷேத்திரத்தில் சீனிவாசன் என்ற இளைஞன் வசிக்கிறான். அவன் வகுலாதேவி என்ற தாயின் பராமரிப்பில் இருக்கிறான். அவனுக்கு தன் மகளை மணமுடித்துக் கொடுக்கும்படி அந்தத் தாய் என்னிடம் வந்து கேட்டாள். பத்மாவதியும் அந்த இளைஞனையே மணம் முடிப்பேன் என அடம் பிடிக்கிறாள். அவனோ வேடன், பரம தரித்திரன் என்பதால் அவனுக்கு ராஜகுமாரியை கட்டி வைக்க என் மனம் அஞ்சுகிறது.
அரண்மனையில் திளைத்த அரசிளங்குமரி எப்படி அவனுடன் எளிய வாழ்வு வாழ முடியும்? அவனிடமிருந்த செல்வமெல்லாம் தற்காலிகமாக மட்டுமே விலகியிருப்பதாக அவரது தாய் சொல்கிறாள். தாங்கள் ஞான திருஷ்டியால் ஆராய்ந்து என் மகளை அவனுக்கு மணம் முடித்து வைக்கலாமா என்பது பற்றி சொல்லுங்கள் என்றான். சுகயோகி ஆழ்ந்த ஆலோசனையில் ஆழ்ந்தார். சற்று நேரத்தில் அவரது முகம் மலர்ந்தது. ஆகாசராஜா, நீ கொடுத்து வைத்தவன் ஸ்ரீமன் நாராயணனுக்கு நீ மாமனாராகப் போகிறாய். சீனிவாசன் அவரது அம்சம் என்பது நிஜமே. உன் மகள் பத்மாவதி நிறைந்த புண்ணியம் செய்தவள் என்பதாலேயே இது நிகழ்கிறது. அவளை சீனிவாசனுக்கு மணம் முடித்துவை. இதனால் உனக்கு ஜென்மசாபல்யமாகிய பிறப்பற்ற நிலையும் ஏற்பட்டு அந்த நாராயணனுடன் கலந்து விடுவாய். நிச்சயதார்த்தத்துக்கு உடனடியாக நாள் குறித்துவிடு என்றார். குருவின் அனுமதியே கிடைத்துவிட்டதால் மகிழ்ச்சியடைந்த ஆகாசராஜன் தம்பதியர் சீனிவாசனுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் நடத்த முடிவெடுத்தனர். சுவாமி, அப்படியானால் தாங்களே நிச்சயதார்த்தம் மற்றும் முகூர்த்த நாட்களை குறிக்கும் ஏற்பாடுகளை செய்துவிடுங்கள் என்றான் ஆகாசராஜன். நாராயணனின் திருமணத்துக்கு தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை வரவழைத்து நாள் குறித்தால் நல்லதென சுகயோகி கருதினார். பிரகஸ்பதியுடன் தேவாதி தேவர்களையும் வரவழைக்க முடிவெடுக்கப்பட்டது. பிரகஸ்பதியும் பூமிக்கு வந்தார். ஸ்ரீமன் நாராயணனின் திருமண நாளை குறிப்பதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேனோ என்ற பிரகஸ்பதி பஞ்சாங்கத்தை தீவிரமாக ஆராய்ந்தார். வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை தசமி திதியில் முகூர்த்த தேதி நிர்ணயிக்கப்பட்டது. அதில் எழுதப்பட்டிருந்த வாசகம் இதுதான். ஸ்ரீ ஸ்ரீ சேஷாசல வாசியான ஸ்ரீ ஸ்ரீனிவாசனுக்கு ஆகாசராஜன் எழுதிய சுபமுகூர்த்த பத்திரிகை என்னவென்றால், பரமபுருஷனே, தங்கள் விஷயமெல்லாம் பத்மாவதியுடனான காதல் பெரியோர் சொல்ல சந்தோஷமடைந்தேன். ஆகையால் தங்களுக்கு என் மகள் சௌபாக்கியவதி பத்மாவதியை திருமணம் செய்து கொடுக்க சங்கல்பித்துள்ளேன். உறுதியெடுத்தல் தாங்கள் தங்கள் பந்து மித்திர சபரிவார சமேதமாக விஜயம் செய்து நான் அளிக்கும் கன்யாதானத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். இந்த முகூர்த்த பட்டோலையை சுகயோகியே சீனிவாசனிடம் நேரில் சென்று கொடுக்கச் சென்றார். சுகமகரிஷி சேஷாசலத்தை அடைந்து சீனிவாசனை சந்தித்தார். சீனிவாசன் அவரை தக்க மரியாதையுடன் வரவேற்று அமரச் சொன்னார். சீனிவாசனிடம் அவர் முகூர்த்த பட்டோலையை வழங்கினார். அதை படித்ததும் சீனிவாசனுக்கு ஏற்பட்ட ஆனந்தத்தின் எல்லைக்கு அளவே இல்லாமல் போனது.
நல்ல செய்தி கொண்டு வந்த சுகமகரிஷியை அவர் வாழ்த்தினார். பின் ஒரு ஓலையில் ஆகாசராஜனுக்கு பதில் எழுதினார். ஸ்ரீ ஸ்ரீமன் மண்டலேஸ்வர ராஜாதிராஜன் ராஜசேகரனான ஆகாசராஜன் அவர்களே, உங்கள் பத்மபாதங்களின் சன்னதிக்கு சேஷாசலத்தில் வசிக்கும் ஸ்ரீமன் நாராயணனாகிய சீனிவாசன் மிக்க நன்றி தெரிவித்து எழுதும் கடிதம் இது. மகாராஜாவே, தாங்கள் தயை கூர்ந்து அனுப்பிய முகூர்த்த பத்திரிகை கிடைத்தது. அதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். தாங்கள் குறித்துள்ள லக்கின நாளுக்கேற்றவாறு என் குடும்ப பரிவார சமேதனாக வந்து தாங்கள் அளிக்கும் கன்யாதானத்தை சாஸ்திரபூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். இவ்வாறு எழுதிய கடிதத்துடன் சுகமகரிஷி மீண்டும் நாராயணபுரத்தை அடைந்து ஆகாசராஜனிடம் ஒப்படைத்தார். ஆகாசராஜனுக்கு இந்த பணிவான பதில் பார்த்து மிக்க மகிழ்ச்சி. ஸ்ரீமன் நாராயணன் தனக்கு தகுந்த மரியாதை அடைமொழிகள் கொடுத்து அனுப்பிய கடிதமல்லவா? அந்த பணிவான வார்த்தைகளை அவன் மிகவும் ரசித்துப் படித்தான். இவ்வாறாக இருதரப்பும் திருமண நிச்சயம் செய்ததும் நினைத்தவனே கணவனாகப் போகிறான் என பத்மாவதி மகிழ்ந்தாள். இந்நிலையில் சீனிவாசனுக்கு மனக்குழப்பம். வேண்டுவோர்க்கு வேண்டியதை தரும் திருப்பதி ஏழுமலையான். சீனிவாசனின் திரு அவதார கதை வரலாறு பகுதி 6 தொடரும்.